கவிஞர்களை நாம் இங்கு அறிவிக்க போகிறோம். அதில் முதல் முதல் முதலாவதாக வி பிரியதர்ஷினி, அரசு கலைக்கல்லூரி சேலத்தில் அவர் படி படித்து கொண்டிருக்கிறார். அதே போல் இரண்டாவது கோ சொர்ணப்பிரியா, இவர் வந்து பத்மவாணிங்களா, பத்மவாணி கல்லூரி. தொடர்ந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் பரிசு தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதே போல் மூன்றாவது பரிசு கோ சர்வேஸ், மிக பள்ளி மாணவன் இருந்தாலும் சென்ற முறை இதே மாணவன் வந்து இங்கே பரிசு வழங்கினா போன நிகழ்வில் வெற்றி பெற்ற மூன்று பேரும் அடுத்த நிகழ்வில் வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து உங்களுடைய ஐயா சொன்ன போல் நீங்களாக வந்து உங்களுடைய சொந்த திறனில் கவிதை எழுதி இங்கே வந்து ஐயா இல்லை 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 இருந்தாலும் அவங்க ஆசான்கள் சொல்வதே நீங்கள் கேட்கணும் இல்லையா? உண்மையிலே வந்து உங்களுடைய திறனையும் வளர்த்தி உங்களுடைய சொந்த இதை காம் வெளிப்படுத்தணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறோம். நீங்கள் இல்லை இதுக்கு ஏன்னா இந்த அளவுக்கு மேடையில் வந்து இப்பயே வந்து பள்ளி படிக்கும்போது பேசி வின் பண்ணுறது அப்படின்றது, வெற்றியை பெறுறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த தம்பிக்கும் கல்லூரி படிக்கும்போது இவர்கள் எந்த நிகழ்வு கூப்பிட்டாலும் இது வரைக்கும் தொடர்ந்து அவங்களாகவே இங்கே வந்திருக்கவங்க யாருமே நாங்கள் நாங்களாக கூப்பிட கிடையாது, அவங்களாக விருப்பப்பட்டு இந்த நிகழ்வில் வந்து கலந்துருக்காங்க. ஸோ நன் ரொம்ப நன்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இப்போ நம்ம பதக்கம் பாராட்டுச் சான்றிதழ் எல்லாமே வழங்குவோம். கொண்டாங்க ஐயா அவர்கள் வழங்கும் முதல் மூன்று இடங்களுக்கு.
மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இத்தனை பேர் வாசிச்சதில் இளைய தலைமுறையினர் வந்து பரிசுகளை தட்டிச் செல்வது என்பது உண்மையிலே பாராட்டுக்குரியது.
சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்தீங்களா? எடுத்துகிட்டு வந்தீங்களா நிறையா? சரி, ஓகே, நான் எடுத்துகிட்டு வரேன்.
மேடம் அப்படியே அவங்க எல்லாருக்கும் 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 அவங்க எல்லாருக்கும் அந்த இந்த நம்ம புக் எடுங்க.
மிகவும் சிறப்பாகவும் சொல்லுங்க சொல்லுங்க.
நான் டுவெல்த்து வரைக்கும் எதுக்குமே கலந்துக்க மாட்டேன். காலேஜ் வந்து எங்கள் மேம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, நமக்கானதை நாம் தான் தேடி போய் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு. இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் கிளாஸ் மேம் மட்டும்தான்.
உண்மையிலேயே உண்மையிலே இதுதான் பெருமை. ஒரு ஆசிரியராக இந்த இந்த அம்மா கூட, எங்கள் அம்மா பேர் மறந்து போச்சு திடீர்னு, அம்மா பாண்டியன் மாதேவி, தே இல்லை இன்னொரு பேர்லேயும் நான் பேசி தேவிகா குலசேகர்னு பேசி மற அவங்க கூட வந்திருக்காங்க. அவங்க ஒரு ஆசிரியர் தான். ஒரு ஆசிரியராக இருப்பதில் இதுதான் பெருமை. அந்த அவங்க வந்து சொல்கிறாங்க பாருங்க, ஒரு ஆசிரியரை தன்னுடைய ஆசிரியரை தன் தாயை விட மேலாக. நான் கூட என்னை என்ன கல்லூரியில் வந்து முனைவர் கமலம் சங்கர் எனக்கு தமிழ் எடுத்தவங்க. இன்றைக்கி வரைக்கும் என் தாயினும் மேலாக இன்னொரு தாயாக இருக்கும்னு தான் சொல்லிட்டு இருக்கேன் இன்ன வரைக்கும். அதனால் அது ஒரு பெரிய பெருமை. உங்கள் ஆசிரியருக்கு என் வாழ்த்து.
அடுத்ததாக நமது புத்தக வெளியீடு. நாளைக்கு வெளியிடக்கூடிய கவிதை புத்தகம் இன்றே நாம் ஐயாவுடைய தலைமையில் வெளியிடுகிறோம். கண் சிமிட்டும் கவிதைகள் இந்த நூலுடைய ஆசிரியர் நாகி. இவர் வந்து கோயமு கோயம்புத்தூரிலிருந்து வருகை புரிந்துள்ளார். வாங்க வாங்க. இந்த புத்தகத்தை ஐயா வெளியிடுகிறார், சித்தார்த் பாண்டியன் ஐயா வெளியிடுகிறார். இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வது சென்னையிலிருந்து கவிமாமணி முனைவர் தாமரை பூவன் ஐயா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அதே போல் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயலாளர் வாமுரா ரவி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்பு அன்புடன் அழைக்கிறோம். சென்ற நிகழ்வு நம்ம இதில் வந்த உடனே அவருக்கு வந்து ஒரு பார்த்த உடனே நான் அடுத்த நிகழ்வில் ஒரு புத்தகம் வெளியிடும்னு சொல்லி குறுகிய காலத்தில் இந்த புத்தகத்தை எழுதி மிக சிறப்பாக வெளியிடுவதற்கு இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கார். அவருக்கு அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக்
எல்லாருக்கும் வாங்கிட்டாங்க.
இந்த டாலர் எல்லாம் மூலம் இருக்கு.
அது இல்லை, இது அடுத்தது அடுத்த நிகழ்வில் ப- பட்டிமன்றத்துக்கு
இப்போ கண்டினியூஸ்
பேச்சரங்கம் தொடர்ந்து. ஏன்னா அவங்க எல்லாமே இருக்காங்க, வெயிட்டிங் இருக்காங்க. இருங்க ஒரு நிமிஷம்.